நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா, அழகுல சும்மா தலை சிறந்த ஒரு தரமான ஜெர்சி கிடாரிங்க. சூப்பரான கிடாரி விற்பனைக்காக வந்திருக்கு. இதோட முக லட்சணம் பாருங்க. கட்டுத்தரையில் இதை நம்ம கட்டி வச்சிருந்தோம் அப்படின்னாவே பார்க்க சும்மா அம்சமான கிடாரி. யார் பார்த்தாலும் சரிங்க, 10 மாட்டில் கொண்டு போய் இந்த கிடாரி கட்டி வச்சிருந்தாலும் தனியாக தெரியும். சும்மா நச்சுன்னு இருக்கு கிடாரி. கண்ணு போட பார்த்தீங்கன்னா இன்னும் 20 நாள் முழுசாக நான் டைம் இருக்குதுங்க. மடி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நடக்க முடியாத அளவுக்கு மடி வைக்கும். கிடேர் நல்ல ஜாதி பொறுப்பில் நல்ல ரங்கில் சும்மா டைப்பில் நச்சுன்னு தரமான கிடாரியாக இருக்குது. சுத்தமான ஜெர்சி கிடாரிங்கிறது இதுதாங்க. நல்ல தரமான கிடாரி, நல்ல ப்ரீடு கிடாரிங்க. நல்ல வெள்ளை கொம்பில், நல்ல ஆர்ச்சு கொம்பில், நல்ல காம்பு வரிசை, நல்ல மடிகால் சுத்தம் சூப்பராக இருக்குது. வளர்ப்பு அருமையான வளர்ப்புங்க. நல்ல ஷைனிங்கு, நல்ல நைப்பு இருக்குது. நல்ல குட்டை மூஞ்சில், குழி நெத்தியில், முட்டை முட்டை கண்ணில் பார்க்கறதுக்கு அழகான கிடாரிங்க. நல்ல தெளிவான கிடாரி. ரெண்டே பல்லு தாங்க. தலைச்சம் ஈத்து. இன்னும் கண்ணு போட 20 நாள் தாராளமாக டைம் பிடிக்கும். ஆனால் மடி வைக்கும் போது கண்டிப்பாக வந்து மரப்பில் தான் கட்டி வைக்கணும். அந்தளவுக்கு மடி போடணும். ஏன்னா நல்லா சுத்தமான ப்ரீடு கிடாரிங்க. கிடாரியோட சுழியை பொறுத்த வரைக்கும் ராஜா சுழி கரெக்டாக ஸ்தானத்துலேயே இருக்குது. சுழி சுத்தமான கிடாரிங்க. நெத்திலையும் ஒரே சுழி. காம்பு வரிசை பாருங்கள், நல்லா கேப் விட்டு நல்லா அருமையான ஒரு காம்பு வரிசை, நல்ல மடி சுத்தத்தோட சூப்பரான கிடாரியாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு கிடாரின்னு கண்டிப்பாக சொல்லி ஆகணும். மேய்ச்சலுக்கும் சரிங்க, தண்ணி குடிக்கவும் சரி, எந்த பிரச்சனையுமே கிடையாது. வால் அழகு பாருங்கள், கீழே வரைக்கும் எவ்வளோ தூரமாக இருக்குன்னு. அதே மாதிரி பின்கணம் நல்லா ஏர்வையாக நல்லா தெளிவான கிடாரியாக நச்சுன்னு இருக்குங்க கிடாரி. குணத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் சொல்கிறத விட வீடியோவில் நீங்களே பாருங்கள் எவ்வளோ ஒரு குணமாக இருக்குன்னு. சின்ன குழந்தைங்க வந்து பிடிச்சிக்கலான்னு சொல்கிறத விட நீங்கள் வீடியோவில் பார்த்தா உங்களுக்கே தெரியும். சின்ன குழந்தைய தாங்க பிடிச்சி காமிக்குது. அவ்வளோ ஒரு பொறுமையான கிடாரிங்க. நல்லா தலைச்சயத்தில் இவ்வளோ குணத்தில் கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். வீட்டில் குழந்தைங்க இருக்கிற இடத்துல இந்த மாதிரியான மாடுங்க தாராளமாக வாங்கிக்கோங்க. அருமையாக மடி பண்ணுங்க. தலைச்சயத்திலே எப்படி பார்த்தாலும் 6 5 11 லிட்டர் கறவை வந்து தாராளமாக கறக்குங்க. நம்ம வந்து அதிகமாகலாம் சொல்லலை, 6 5 11 லிட்டர் கறவை மட்டும் சொல்லி கொடுக்குறோம். கண்டிப்பாக இன்னும் 20 நாள் டைம் பிடிக்கும். ஆனாலும் நாள் ஆக ஆக இந்த கிடாரியோட மதிப்பு கண்டிப்பாக கூடுங்க. இந்த கிடாரியோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்குங்க நம்ம வந்து 57,000 ரூபா மட்டும்தாங்க விலையை வந்து சொல்லிருக்கிறோம். அதுலேருந்து ஏதோ ஒரு கொஞ்சம் என்ன பண்ண அனுசரித்து பண்ணிக்கலாம். விலை வித்தியாசம் வந்து நம்ம அதிகமாக சொல்லி குறைக்கிறது இல்லைங்க. கச்சிதமாக கிட்டவே சொல்லி ரெண்டு ஒரு வார்த்தையில் வியாபாரன்ற மாதிரி நெருக்கமாக தான் விலையை சொல்லிருக்குது. ஏன்னா நம்ம வாங்கியிருக்கிறதும் அந்த மாதிரி பொருள் தரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சு கொடுத்து தாங்க வாங்கியிருக்கு. நல்லா தெளிவான கிடாரி. இந்த மாதிரி கிடாரிங்கெலாம் வந்து 100ல் 1 தாங்க கிடைக்கும். கிடைக்கும் போது தாராளமாக வாங்கிக்கோங்க. இந்த கிடாரி விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டி அப்படின்ற இடத்துல மாட்டு வியாபாரி பாலாஜியிடமிருந்து விற்பனைக்காக வந்திருக்குங்க. தேவைன்னா தொடர்பு கொண்டு பேசுங்க. 10 வருஷத்துக்கு மாடு மாத்திர பிரச்சனையே இருக்காது. இளம் பொருள், நல்ல முக லட்சணம், நல்ல லட்சுமி கடாட்சமான முகம், தெளிவான கிடாரி. கூப்பிட்டு பேசுங்க, அனுசரித்து பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.